அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது சிவன் மற்றும் சக்தி. பொதுவாக நாம் சிவனையும் சக்தியையும் வெளியிலுள்ள கோயில்களில் அல்லது படங்களில்தான் பார்ப்போம். ஆனால் அவர்கள் இருவருமே நம் உடலுக்குள்ளே இருக்கிறார்கள் என்றால் அது விந்தையாக இல்லையா? அந்த விந்தைக்குள் மறைந்திருக்கும் ஆழமான ஞானத்தை இன்று நாம் ஒன்றாக காணப்போகிறோம். இந்த உலகிலுள்ள அனைத்திற்கும் ஒரே ஒரு அடிப்படை இருக்கிறது. அதுதான் சைதன்யம், கான்ஷியஸ்னஸ். இந்த சைதன்யமே பெரிய கான்ஷியஸ்னஸாக இருந்தால் அது பிரம்மன், பரமாத்மா. அதே சைதன்யம் சிறிய கான்ஷியஸ்னஸாக இருந்தால் அது ஜீவாத்மா, அதாவது நாம் மனிதர்கள். உண்மையில் இரண்டும் ஒன்றே. ஆனால் மாயை காரணமாக ஒரே பரமாத்மா பல தனி உயிர்களாக தோன்றுகிறார். அப்படியென்றால் இந்த மாயை என்றால் என்ன? மாயை என்பது நாம் நம்மை இந்த உடலாக, இந்த மனமாக மட்டுமே நினைப்பது. இந்த மாயை நீங்க வேண்டுமென்றால் மனம் சுத்தமாக இருக்க வேண்டும். மனத்தை சுத்தப்படுத்த மிக மிக முக்கியமானது பிராணன், அதாவது மூச்சு. மூச்சை கட்டுப்படுத்தினால் மனம் அமைதியாகும். மனம் அமைதியானால் உண்மை தானாகவே வெளிப்படும். இந்த ஆழமான உண்மையை நம் சாஸ்திரங்கள் சிவன் சக்தி என்று விளக்குகின்றன. சிவன் என்றால் சுத்தமான சைதன்யம், அசையாத நிலை. சக்தி என்றால் இயக்கம், ஆற்றல், படைப்பு. சிவன் சக்தி இல்லாமல் இல்லை, சக்தி சிவன் இல்லாமல் இல்லை. இருவரும் என்றும் பிரிக்க முடியாதவர்கள். இப்போது கவனமாக கேளுங்கள். மனித உடலில் சிவன் தலை உச்சியில் சஹஸ்ராரத்தில் இருக்கிறார். சக்தி குண்டலினியாக முதுகெலும்பின் அடியில் மூலாதாரத்தில் உறங்குகிறாள். இந்த இரண்டு இடங்களுக்கிடையே உள்ள இந்த பிரிவே மாயை, அறியாமை. அப்படியென்றால் ஒரு யோகி என்ன செய்கிறார்? அவர் மூச்சை கட்டுப்படுத்தி, மனதை அமைதிப்படுத்தி, குண்டலினி சக்தியை மெதுவாக, மிக கவனமாக மேலெழுப்புகிறார். அந்த சக்தி முதுகெலும்பு வழியாக மேலே சென்று சஹஸ்ராரத்தை அடைந்து சிவனுடன் ஒன்றிணைகிறது. அந்த ஒன்றிணைவில் ஆனந்தம் பிறக்கிறது, ஆழமான அமைதி உண்டாகிறது. நான் ஒரு தனி உயிர் அல்ல என்ற உண்மை புரிகிறது. ஜீவன் தன்னை பரமாத்மாவாக உணர்கிறான். இதுவே குண்டலினி தியானத்தின் உண்மையான நோக்கம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இதற்கு மூன்று முக்கிய தகுதிகள் அவசியம். ஒன்று, சுத்தமான மனம். இரண்டு, தெளிவான சைதன்யம். மூன்று, பிராணனை கட்டுப்படுத்தும் திறன். குண்டலினி யோகம் ஒரு விளையாட்டு அல்ல. அது மிகவும் ஆழமான ஆன்மீக சாதனை.
சரியான வழிகாட்டுதல், ஒழுக்கம் மற்றும் பொறுமை இவை இருந்தால் மட்டுமே அது உண்மையான ஆனந்தத்தை தரும்.